இந்த வீடியோல நம்ம ninth Tamil new புக்ல இருக்கக்கூடிய முக்கியமான அனைத்து மேற்கோள்களும் தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி நான் tenth கொடுத்து வந்திருப்பேன். ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் வந்துட்டு சொல்லியிருந்திருப்பார். என்னன்னு சொல்லியிருந்திருப்பார்னா, வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி அப்படின்னு முதன் முதலில் குறிப்பிட்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வில்லியம் ஜோன்ஸ். ஓகேவா? சோ வடமொழியை ஆராய்ந்து ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையதுதான் வடமொழி அப்படின்னு சொல்லிட்டு முதன் முதல்ல சொன்னவர் யாருன்னு பாத்தீங்கன்னா William Jones. Next one, Francis Ellis வந்துட்டு ஒண்ணு சொல்லியிருந்திருப்பாரு. தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்த மலையாளம் இந்த மொழிகளை எல்லாம் ஒப்புமைப்படுத்தி ஆய்ந்து இது வந்து தனி ஒரு மொழி குடும்பத்தை சேர்ந்தவை அப்படின்ற கருத்தை முன்வைத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரான்சிஸ் எல்லிஸ். ஓகேவா? சோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுதான். ஆஹ் தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்த மலையாளம் இந்த மொழிகளை எல்லாம் ஒப்புமைப்படுத்தி ஆய்ந்து இவை தனியொரு மொழி குடும்பத்தை சேர்ந்தவை என்ற கருத்தை முன்வைத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரான்சிஸ் எல்லிஸ். நெக்ஸ்ட் ஒன், இது வந்து ஆல்ரெடி tnpscல கேட்ட ஒண்ணு. தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி, தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம். சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா கால்டுவெல். ஓகேவா? சோ தமிழ் வடமொழியின் மகளன்று அப்படின்னு சொன்னது வந்து பாத்தீங்கன்னா கால்டுவெல். நெக்ஸ்ட் ஒன், இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா பிங்கள நிகண்டு. இனிமையும் நீர்மையும் தமிழெனல் ஆகும், பிங்கள நிகண்டு. நெக்ஸ்ட் ஒன், இது அடிக்கடி tnpscல கேட்டிருக்காங்க. யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம். சோ யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா பாரதியார். யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் சொன்னது பாரதியார். நெக்ஸ்ட் ஒன், உலக தாய்மொழி நாள். சோ உலக தாய்மொழி நாள் பாத்தீங்கன்னா பிப்ரவரி டுவெண்ட்டி ஒன் தான் வந்து பாத்தீங்கன்னா உலக தாய்மொழி நாள். நெக்ஸ்ட் ஒன், தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா இலங்கை, சிங்கப்பூர். இதுவும் வந்துட்டு அடிக்கடி tnpscல கேட்ட ஒண்ணுதான். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் இலங்கை, சிங்கப்பூர். நெக்ஸ்ட் ஒன், காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப போதொளிரும் திருவடியும் பொன்முடி சூளாமணியும் பொலியச் சூடி நீதியொளி செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா கவியோகி சுத்தானந்த பாரதியார். ஓகேவா? சோ காதொளிரும் குண்ட குண்டலமும். சோ காதுல வந்துட்டு குண்டலம் போட்டிருப்பாங்க. ஓகேவா? கையில வந்துட்டு வளையல் போட்டிருப்பாங்க. சோ சுத்தானந்த அப்படிங்கறத பாத்தீங்கன்னா நித்யானந்தன்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ நித்யானந்தம் இந்த பாட்டுல சொன்ன மாதிரிதான் இருப்பாரு. சோ கவியோகி சுத்தானந்த பாரதியார் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், விறகு நான் வண்டமிழே உன்னூர் உன்னருள் வாய்த்த பிறகு நான் வீணையாய் போனேன். ஓகேவா? சிறகு நான் சின்னதாய் கொண்டதொரு சிற்றீசல். சோ இது யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா கவிஞர் வாலி. ஓகேவா? சோ இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. விறகு நான் வண்டமிழேனா கவிஞர் வாலி. நெக்ஸ்ட் ஒன், விரிகின்ற நெடுவானில். இதெல்லாம் வந்து புக் பேக்ல ஒரு பாடல்ல கொடுத்து ஒரு பாடல் மாதிரி கொடுத்து அது யார் எழுதுனதுன்னு சொல்லி கொடுத்துருந்துருப்பாங்க. அதுதான் இது. விரிகின்ற நெடுவானில் கடற்பரப்பில் விண்ணோங்கு பெருமலையில் பள்ளத்தாக்கில் பொழுகின்ற புலனருவி பொழிலில் காட்டில் புல்வெளியில் நல்வயலில் விலங்கில் புல்லில் தெரிகின்ற பொருளில் எல்லாம் திகழ்ந்து நெஞ்சில் தெவிட்டாத நுண்பாட்டை தூய்மை ஊற்றே அழகு என்னும் பேரொழுங்கே மெய்யே மக்கள் அகத்திலும் நீ குடியிருக்க வேண்டுவேனே. ஸோ இது யார் சொன்ன பாத்தீங்கன்னா தங்கப்பா. ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க, கேட்க மாட்டாங்க.
நெக்ஸ்ட் ஒன், மாமலை போற்றுதும். சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணுது. மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை வாழ்த்தி பாடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தை எழுதின இளங்கோவடிகள். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல பாடியிருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன், நீரின்றி அமையாது உலகம் எனும் தம் கருத்தை தெளிவாக பதிவு செய்துள்ளவர் யாருன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளுவர். நீரின்றி அமையாது உலகம் சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளுவர். நெக்ஸ்ட் ஒன், மழை உழவுக்கு உதவுகிறது, விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது, நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழ வேண்டும் எனும் நோக்கில் வளர்கின்றன. சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா மாங்குடி மருதனார். ஓகேவா? மழை உழவுக்கு உதவுகிறது யார் சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா மாங்குடி மருதனார். நெக்ஸ்ட் ஒன், உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. ஓகேவா? சோ புறம்னா புற புறநானூறு, உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே அப்படின்னு பாத்தீங்கன்னா புறநானூற்று பாடலடியில் இடம்பெற்றிருக்கிறது. நெக்ஸ்ட் ஒன், நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன அப்படின்னு சொல்றது யாருன்னு பாத்தீங்கன்னா பேராசிரியர் பரமசிவம். நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன, பேராசிரியர் பரமசிவன். நெக்ஸ்ட் ஒன், குள்ள குளிர குடைந்து நீராடி. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள். குள்ள குளிர குடைந்து நீராடி அப்படின்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா ஆண்டாள். நெக்ஸ்ட் ஒன், சனி நீராடு அப்படின்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா ஔவையின் வாக்கு. குள்ள குளிர குடைந்த நீராடி ஆண்டாள், சனி நீராடு அப்படின்னு சொன்னது பாத்தீங்கன்னா ஔவை. நெக்ஸ்ட் ஒன், பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ. அடிக்கடி நிறைய டைம் tnpscல கேட்ட கொஸ்டின். சோ இது யாரு சொன்னது பாத்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஓகேவா? பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சொல்லிட்டு சேக்கிழாரை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் புகழ்ந்திருப்பார். சோ இந்த கூற்றை சொன்னது வந்து பாத்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் ஒன், வானகமே இளவெயிலே மரச்செறிவே நீங்கள் எல்லாம் காணல் நீரோ. சோ இது வந்து பாத்தீங்கன்னா பாரதிங்கிற ப படத்திலேயே அந்த பாட்டுல வந்திருக்கும். சோ இது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார். ஓகேவா? சோ அந்த பாட்டை நான் இருந்தாலே நம்ம ஈஸியா அடிச்சிடலாம். வானகமே இளவெயிலே மரச்செறிவே நீங்கள் எல்லாம் காணலின் நீரோ. ஓகேவா? வெறும் காட்சி பிழைதானோ, பாரதியார். பாரதிங்கிற படத்துல இந்த பாட்டே வந்திருக்கும். நெக்ஸ்ட் ஒன், குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழுவயல் உழுவயலாக்கி வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்று இவ்வையம் பார்ப்படுத்தான் ஏகம் சொர்க்கத்தின் இது சிறு பஞ்ச மூலம். ஓகேவா? சோ குளம் வந்துட்டு வத்தி போய் அங்க பஞ்சம் வந்துருச்சுன்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம். சோ குளம் தொட்டுன்னா குளம் வத்தி போய் அங்க பஞ்சம் வந்துருச்சு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கலாம். சிறு பஞ்சம் மூலம். நெக்ஸ்ட் ஒன், சோ இந்த கூற்று எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான உண்டு. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா புறப்பாட புறநானூறு தான். அடுத்து உண்பது நாளி உடுப்பவை இரண்டே, இது வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு தான். நெக்ஸ்ட் யாதும் ஊரே யாவரும் கேளீர், இது வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு தான். சான்றோராக்குதல் தந்தைக்கு கடனே, நன்கடை நல்கல் வேந்தற்கு கடனே, இதுவும் புறநானூறு தான். நெக்ஸ்ட் ஒன், உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும் பிச்சை நிலை முனியாது கற்றல் நன்றே, இது வந்து புறப்பாடல் தான். ஓகேவா? சோ உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்பது நாளை உடுப்பவை இரண்டே, யாதும் ஊரே யாவரும் கேளீர், இதெல்லாம் வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஓகேவா? சோ இதெல்லாமே வந்துட்டு புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன், சான்றோர் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, உற்றுளி உதவியும், இதுவும் வந்துட்டு பாத்தீங்கன்னா புறநானூறு தான். நெக்ஸ்ட் ஒன், கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெரும் காடும் செடியும் கடந்து வந்தேன், எல்லை விரிந்த சமவெளி எங்கும் நான் இறங்கி தவழ்ந்து தவழ்ந்து வந்தேன், ஏறாத மேடுகள் ஏறி வந்தேன், பல ஏரி குளங்கள் நிரம்பி வந்தேன், ஊறாத ஊற்றிலும் உட்புகுந்தேன், மணல் ஓடைகள் பொங்கிட ஓடி வந்தேன். ஓகேவா? கவிமணி, கவிமணி தேசிக விநாயகனார். ஓகேவா? கல்லும் மலையும் வந்துச்சுன்னா கவிமணி தேசிக விநாயகனார். நெக்ஸ்ட் ஒன், எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தன மறுப்பு கலங்கினர் பலி பலர். சோ இங்க களின்னு சொல்லியிருந்திருப்பாங்க, களினா கலித்தொகை. ஓகேவா? எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கலித்தொகை. நெக்ஸ்ட் ஒன், நீர் எடுப்பவை நிலம் சாடுபவை மாறு ஏற்றி சிளைப்பவை மண்டி பாய்ப்பனவாய் துளங்கு இமிழ் நல் ஏற்றினம் பல களம்புகும் மல்லர் வனப்பு ஒத்தன. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா களி. சோ இந்த ஏறுதல் உதல் இதெல்லாமே பாத்தீங்கன்னா மேக்சிமம் இந்த முல்லைப்பாட்டு அதுக்கப்புறம் கலித்தொகை இதுலதான் வரும். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா நீர் எடுப்பவை நிலம் சாடுவை எல்லாம் பாத்தீங்கன்னா கலித்தொகை. நெக்ஸ்ட் ஒன், அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உரையும். ஓகேவா? சோ உண்டி உடை உரை உரையில். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலை. மணி இருந்தாதான் நம்மளுக்கு என்னது உண்றதுக்கு உணவும் உடுக்கிறதுக்கு உடையும், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுக்கு இடமும் கிடைக்கும். முறையில் உண்டி உடை உரை இது மூணு மணி இருந்தாதான் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? அப்ப மணிமேகலைன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியா ஞாபகத்துல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைபுறத்து கொடுத்த பட்டி மண்டபம். சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டி மண்டபத்தை பத்தி தான் வந்திருக்கும். மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா சிலப்பதிகாரம்ல சொல்லி இருந்திருப்பாங்க. சிலப்பதிகாரம். ஓகேவா? சோ பகை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பாண்டியனுக்கும் கண்ணகிக்கும் பகை. ஓகேவா? சோ பகைபுறத்து கொடுத்த பட்டி மண்டபம் சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் ஒன், பட்டி மண்டபத்து பாங்கறிந்து எழுமின் என்று மணிமேகலை. சோ பட்டி மண்டபத்து பாங்கறிந்து. சோ பா பாங்குனா பேங்க் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பேங்க்ல என்ன பண்ணுவாங்க, மணி புழக்கம் அதிகமா இருக்கும். பேங்க்ல மணி, பேங்க்னால என்னது மணியை டிரான்ஸ்பர் பண்றது, மணி போடுறது, எடுக்கிறது, இதுதான். ஓகேவா? அப்ப பட்டிமன்றத்து பாங்கறிந்து ஏறுமின் மணிமேகலை. நெக்ஸ்ட் ஒன், பட்டிமன்றம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியனே. ஏற்றினை ஏற்றினைன்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை ஒரு வாசகம் மாதிரி வருதா, வாழ்க வாழ்க ஒளிக ஒளிக அப்படிங்கிற மாதிரி ஏற்றினை ஏற்றினைன்னு வருதா, ஒரு வாசகம் மாதிரி வர்றதுனால இது திருவாசகம் சொல்லிட்டு நம்ம ஈஸியா ஞாபகத்துல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், பண்ண ஆறும் கலைதறி பட்டிமண்டபம் என்று கம்பராமாயணத்தில் சொல்லி தந்திருப்பாங்க. ஓகேவா? சோ இதெல்லாமே பட்டிமன்றத்தை பட்டிமண்டபம் அப்படிங்கிற வார்த்தை இடம் வந்த நூல்கள். ஓகேவா? சோ கம்பராமாயணம் பாலகாண்டம். ஓகேவா? கம்பராமாயணம் பாலகாண்டம். சோ தெரி படத்தை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சோ கலை தெரின்னு இருக்கா, தெரிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தெரி படத்துல விஜய் வந்துட்டு என்ன பண்ணுவாரு, கம்பை வச்சுக்கிட்டு ஆஹ் பாடம் நடத்திக்கிட்டு இருப்பாரு. ஓகேவா? டிங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டார்னு சொல்லிட்டு. சோ அந்த ஒரு சீன் ஞாபகத்துல இருந்துச்சுன்னா சோ தெரின்னு வர்றதை வச்சு நம்ம கம்பராமாயணம் கம்பை வச்சுட்டு நம்ம அடிச்சு ரவுடிகளை அடிச்சு சொல்லி கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. சோ கம்பராமாயணம் அந்த மாதிரி நம்ம ஈஸியா ஞாபகத்துல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், நான் இங்கிலாந்திலோ உலகில் எந்த மூலையிலோ இருந்தாலும் என் வங்கி பணத்தை எடுத்து பயன்படுத்துவதற்கு ஒரு வழியை சிந்தித்தேன். சாக்லேட்களை வெளித்தள்ளும் இயந்திரத்திலிருந்து யோசனை கிடைத்தது. அங்கே சாக்லேட் இங்கே பணம். சோ சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜான் ஷெப்பர்ட் பாரன். ஓகேவா? சோ ஏடிஎம் பத்தி சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேவா? John Shepherd Barron. Next one, இணையத்தில் இது இல்லை எனில் உலகத்தில் அது நடைபெறவில்லை என்பது யாருடைய வாசகம் பாத்தீங்கன்னா லீயின் புகழ் வாசகம். இணையத்தில் இது இல்லை எனில் உலகத்தில் அது நடைபெறவே இல்லை என்பது லீயின் புகழ் பெற்ற வாசகம். நெக்ஸ்ட் ஒன், புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வானூர்தி. சோ இதுவும் tnpscல கேட்ட கொஸ்டின். புறநானூறு. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வானூர்தி புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன், அந்தர தார்மேயனே என ஐயுறும் தந்திரத்தால் தமனுள் கண்டவன் வெந்திரலான் பெருந்தச்சனை கூவி ஒரு எந்திர ஊர்தி இயற்றுமின். சோ இது வந்து பாத்தீங்கன்னா சீவக சிந்தாமணி நாமகள் இலம்பகம். ஓகேவா? சோ தார் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, தாரை வந்துட்டு ரோட்ல சிந்தாம ஊத்துவாங்க, ஞாபகத்துல வச்சுக்கோங்க, சிந்தாமணி. ஓகேவா? சோ தார் அப்படிங்கிற ஒரு கீவேர்டை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தாரை வந்துட்டு ரோட்டு மேல ஊத்தி என்ன பண்ணுவாங்க, ஒரு ஊர்தியை வச்சு அது மேல சிந்தாம இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தாறு அதுக்கப்புறம் ஊர்தி. தாருனா ரோடு, ரோட்டு மேல தாரை சிந்தாம ஊத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க, சிந்தாமணி. நெக்ஸ்ட் ஒன், இது ரெண்டுமே வந்துட்டு இம்பார்ட்டன்டான ஒண்ணு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வளவன் ஏவா வானூர்தி அடிக்கடி கேட்ட ஒண்ணு, புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன், முடியாது. இது இதுலயே வந்துட்டு மூணு கொடுத்திருப்பாங்க, முடியாது, விடியாது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மண் இடி முழக்கம் செய்தவர் யாருன்னு சொல்லி கொடுத்திருந்திருப்பாங்க. பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீரும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதுல இருந்து வந்துட்டு போன தடவை கேட்டிருந்தாங்க, முடியாது பெண்ணாலே என்று என்று கூறியவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த கொஸ்டின் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி tnpscல கேட்ட ஒண்ணு. முடியாது பெண்ணாலே என்கிற மாயையினை முடக்க எழுந்தவர் யாருன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா தந்தை பெரியார். ஓகேவா? சோ தந்தை பெரியார் ரொம்ப வயசானதுனால அவரால் எந்திரிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓகேவா? சோ கால் ரெண்டும் முடங்கி போய் என்னது எந்திரிக்க முடியாம இருந்தாரு கடைசி காலத்துல. முடியாது பெண்ணாலே அப்படிங்கும்போது தந்தை பெரியாரு. விடியாது பெண்ணாலே அப்படிங்கிற கேலியினை மிதித்து துவைத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதி யார். ஓகேவா? சோ விடியாது பெண்ணாலே என்கிற கேலியினை மிதித்து துவைத்தவர் பாரதியாரு. அடுத்து பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோவென இடி முழக்கம் செய்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசனார். சோ விடியாது அப்படின்னு பாத்தீங்க, முடியாதுன்னு பாத்தீங்கன்னா பெரியாரு, விடியாதுன்னா பாரதியாரு, பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருவோம் பாத்தீங்கன்னா பாரதிதாசனார். நெக்ஸ்ட் ஒன், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். சோ பாரதி. ஓகேவா? சோ பாரதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோட்டு போட்டிருப்பாரு. சோ பட்டம் வாங்கும் போது என்னது அந்த பிளாக் கலர் கோட்டு தான் போட்டிருப்போம். ஓகேவா? சோ அப்ப பட்டம் போது அந்த பிளாக் கலர் கோட்டு ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னா பாரதியார்னு சொல்லி ஈஸியா அடிச்சிடலாம். நெக்ஸ்ட் ஒன், மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திதல் வேண்டும் அம்மா. ஓகேவா? சோ கவிமணி தேசிக விநாயகனார். ஓகேவா? மங்கையாய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா, கவிமணி தேசிக விநாயகனார் விநாயகனார். பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது. ஓகேவா? சோ பாவேந்தர் பாரதிதாசன். உருப்படல் என்பது சரிப்படாது, பெண் எனில் பேதை என்ற எண்ணம். சோ யாருன்னு பாத்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். சோ இந்த மாதிரி புரட்சிகரமான கருத்துக்களை வந்துட்டு சொல்லியிருந்திருப்பாரு. இது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா புரட்சிகரமா தான் இருக்கும். அதே பாத்தீங்கன்னா பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ வேண அப்படின்னு சொல்லிட்டு என்னது ஒரு புரட்சியா சொல்ற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனார். சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு புரட்சி கவின்னு சொல்லி இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன். ஓகேவா? சோ இதுல வந்து சில இது கட்டா இருக்கும். யாருன்னு பாத்தீங்கன்னா ஆப்ரஹாம் லிங்கன். ஓகேவா? சோ ஆப்ரஹாம் லிங்கன் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லியிருந்திருப்பாரு. நான் இன்னும் வாசிக்காத புத்தகத்தை எனக்கு யார் வாங்கிட்டு வரேன்னா அவனும் அவன் தான் என்னுடைய தலை சிறந்த நண்பன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன், இந்த கொட்டேஷனும் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணுதான். பாத்தீங்கன்னா இதுல இருந்து ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு இது யார் சொன்னதுன்னு சொல்ல சொல்லியிருந்திருப்பாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா தான் சொல்லியிருந்திருப்பாரு. ஓகேவா? அண்ணாவுடைய புகழ்பெற்ற பொன்மொழிகள் தான் இவை. ஃபர்ஸ்ட் ஒன், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு அப்படின்னு சொன்னது அவர்தான். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, வன்முறை இருபக்கமும் கூருள்ள கத்தி ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் சொல்லியிருந்திருப்பாரு. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞர் வாதம் ஒரு விளக்கு. இது வந்துட்டு ஒரு ஃபேமஸான கொட்டேஷன் தான். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு. நெக்ஸ்ட் ஒன், மக்களின் மதியை கெடுக்கும் ஏடுகள் தேவையில்லை, தமிழரை தட்டி எழுப்பும் தன்மான இலக்கியங்கள் தான் தேவைன்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன், நல்ல வரலாறுகளை படித்தால்தான் உள்ளத்திலே புது முறுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. இளைஞர்களுக்கு பகுத்தறிவும், ஓகேவா? சோ சில இது கட்டா இருக்கும், பகுத்தறிவும் சுயமரியாதையும் தேவைன்னு சொல்லியிருந்திருப்பாரு. இளைஞர்கள் உரிமை போரின் ஈட்டி முனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. உரிமை போர் படையின் ஈட்டி முனைகள் இளைஞர்கள்னு சொல்லியிருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும் அவரும் சொல்லியிருந்திருப்பாரு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா அண்ணாவுடைய புகழ்பெற்ற பொன்மொழிகள். நெக்ஸ்ட் ஒன், வாழ்க்கைக்கு அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும். நெக்ஸ்ட் ஒன், உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களை சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா கதை. உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களை சொன்னது கதை. நெக்ஸ்ட் ஒன், கல்லும் உலோகமும் செங்கலும் மரமும் மண்ணும் சுதையும் தந்தமும் வண்ணமும் கண்ட சருக்கரையும் மெழுகும் என்றுவே பத்தே சிற்பத் தொழிலுக்கு உரு உறுப்பாவன. ஓகேவா? திவாகரன் நிகண்டு. ஓகேவா? சோ திவாகரன் வந்து பாத்தீங்கன்னா கல்லையும் உலோகத்தையும் கல்லையும் மண்ணையும் வச்சு என்ன பண்றாரு, ஒரு வீட்டை கட்டுறாருன்னு சொல்லிட்டு நம்ம ஞாபகத்துல வச்சுக்கலாம். திவாகர நிகண்டு, திவாகர்ன்ற பேரை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. திவாகர் கல்லையும் மண்ணையும் வச்சு ஒரு வீட்டை கட்டுறாரு. நெக்ஸ்ட் ஒன், ராவண காவியம். இது அடிக்கடி ரொம்ப நிறைய டைம் கேட்ட கொஸ்டின். ஓகேவா? சோ ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் வந்து பாத்தீங்கன்னா யார் சொன்னதுன்னா பேரறிஞர் அண்ணா. அண்ணாவுடைய பொன்மொழிகள் ஆல்ரெடி ஒன்பது பார்த்தோம். சோ இது ஒண்ணு ராவண காவியத்தை பத்தி அவர் சொல்லி தந்திருப்பார். காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல். நெக்ஸ்ட் ஒன், இதெல்லாம் புக் பேக்ல கொடுத்திருக்க ஒண்ணு, சும்மா பார்த்து வச்சுக்கோங்க. எத்தனை பெரிய வானம் எண்ணிப்பார் உன்னையும் நீயும், இத்தனை கொய்யா பிஞ்சு நீ அதில் சிற்றெரும்பே, அத்தனை பேரும் மெய்யாய் அப்படித்தானே மானே, பித்தேறி மேல்கீழ் என்று மக்கள் தான் பேசல் என்னே. ஓகேவா? சோ பாத்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். நெக்ஸ்ட் ஒன், நேதாஜியோட பொன்மொழிகள். நேதாஜி அந்த தேசிய இந்திய தேசிய ராணுவம் அந்த பாடத்துல கொடுத்திருந்திருப்பாங்க. நேதாஜி தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்தியனா தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. சோ மறுபடியும் அவர் பிறந்தா நான் தென்னிந்திய தமிழனாக தான் பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறான்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஓகேவா? சோ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் வந்து பாத்தீங்கன்னா அதோட இதுலதான் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க அந்த பாடத்துல. நெக்ஸ்ட் ஒன், அநீதிகளுக்கும் தவறான செயல்களுக்கும் மனம் ஒப்ப இடம் தருதல் மிகப்பெரிய குற்றமாகும். நீ நல்வாழ்வை தந்தே ஆக வேண்டும் என்பதுதான் காலத்தின் மரியாதை சட்டமாகும். எந்த விலை, ஓகேவா, சோ எந்த விலை கொடுத்தாவது சமத்துவத்திற்கு போராடுவது மிகச்சிறந்த நற்குணமாகும். ஓகேவா, சோ அது வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாமே நேதாஜியுடைய பொன்மொழிகள். நெக்ஸ்ட் ஒன், மனதை மலர வைக்கும் இளங்கதிரவனின் வைகறை பொழுது வேண்டுமா வேண்டுமா அப்படியானால் இரவில் இரண்டு நேரங்களில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி தந்திருப்பாரு நேதாஜி. ஓகேவா. நெக்ஸ்ட் ஒன், விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியையும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மன நிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலையுண்டு. அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகமும் தான். சோ இதுவும் பாத்தீங்கன்னா நேதாஜியுடைய பொன்மொழிகள். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது பசும்பொன் முத்துராமலிங்க தேவன். ஓகேவா. சோ நேதாஜி இந்த மாதிரி சொல்லியிருந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இது வந்து பாத்தீங்கன்னா நே இதெல்லாமே இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா நேதாஜியுடைய பொன்மொழிகள், நேதாஜி சொன்னது. நெக்ஸ்ட் ஒன், அப்துல் காதர். அதுல ஒருத்தர் வந்து இருந்திருப்பாரு அப்துல் காதர்னு சொல்லிட்டு அந்த இந்திய தேசிய ராணுவத்துல அவர் என்ன சொல்லியிருந்திருப்பாருன்னா, வாழ்வின் பொருள் தெரிந்தால்தான் மனிதன் மேல்நிலை அடைவான், நாட்டிற்காக உயிர் நீத்த முழுநிலவினை போன்ற தியாகிகள் முன்பு நாங்கள் மெழுகுவர்த்திகள். சோ இதை யார் சொல்றது பாத்தீங்கன்னா அப்துல் காதர். நெக்ஸ்ட் ஒன், பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழும. இது வந்து பாத்தீங்கன்னா மதுரை காஞ்சி. இந்த என்ன இதுல என்ன சொல்றாங்கன்னா மதுரையில வந்து பாத்தீங்கன்னா வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தி மதுரை காஞ்சி மூலம் அறியலாம். ஓகேவா. சோ மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருந்ததாக கூறும் நூல் எதுன்னு சொல்லி கேட்பாங்க, மதுரை காஞ்சி. ஓகேவா. அதே மாதிரி இந்த கொட்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா மதுரை காஞ்சி, பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழும. நெக்ஸ்ட் ஒன், பொதிய ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையில. சோ இது வந்து பாத்தீங்கன்னா பாடலாசிரியர் மருதகாசி. ஓகேவா. சோ இது ஒரு பாடல், இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணு, பாடலாசிரியர் மருதகாசி. நெக்ஸ்ட் ஒன், வயலடை புகுந்தாய் மணிக்கதிர் விளைந்தாய் வளைந்து செல் கால்களால் ஆறே. ஓகேவா. அயலுற ஓடை தாமரை கொட்டி ஆம்பலின் இதழ்களை விரித்தாய், கயலடை செங்கன் கருவால் வாழை கரைவளர் தென்னையில் பாய பேரிடைப்பட்ட வானம் வானெனத் தோன்றும் பெருங்குளம் நிறைந்து விட்டாயே வாணிதாசன். சோ இது வந்து பாத்தீங்கன்னா வாணிதாசன். நெக்ஸ்ட் ஒன், மொழி என்பது உலகின் போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவியாகும். அக்கருவிகள் காலத்திற்கேற்ப மாற்றப்பட வேண்டும், அவ்வப்பொழுது கண்டுபிடித்து கைக்கொள்ள வேண்டும். ஓகேவா. சோ இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ற நூல்கள் தமிழில் படைக்க வேண்டும். ஓகேவா. சோ இது யாரு சொன்னதுன்னு பாத்தீங்கன்னா தந்தை பெரியார். ஓகேவா. சோ தந்தை பெரியார் சொன்ன மொழிகள். சோ விட்டு விட்டா வந்திருக்கோம். மொழிங்கிறது உலகின் போட்டி போராட்டத்திற்கு ஒரு போர்க்கருவி. அதே மாதிரி இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ற நூல்கள் தமிழ்ல படைக்கப்பட வேண்டும். சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா தந்தை பெரியார். ஓகேவா. அந்த கொட்டேஷன் சொன்னது தந்தை பெரியார். நெக்ஸ்ட் ஒன், தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தையிலும் அவர்தான் பெரியார் பார் அவர்தான் பெரியார். சொன்னது வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கவி பாரதிதாசன். சோ இது ஆல்ரெடி tnpsc கேட்ட ஒண்ணு, இம்பார்ட்டன்டான ஒண்ணு. தொண்டை தொண்டு செய்து பழுத்த பழம்னாலே என்னது? புரட்சி கவி பாரதிதாசன். நெக்ஸ்ட் ஒன், இது வந்து பாத்தீங்கன்னா தூர்வாரதை பத்தி சொல்லியிருந்திருப்பாங்க நா முத்துக்குமார். ஓகேவா. சோ முத்துக்குமார், வேப்பம்பு மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர்வாரும் உற்சவம் வருடத்திற்கு ஒரு முறை விசேஷமா நடக்கும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா நா முத்துக்குமார். நெக்ஸ்ட் ஒன், இது வந்து புக் பேக்ல கொடுத்திருக்கிறது உமர்கையாம் பாடல். இது இருத்தலினும் சமுத்திரம் அந்த பேருருளில் வந்தது மெய்மையினும் அந்த இந்த ரத்தினம் ஊடுருவி பார்த்ததில்லை எவரும். ஓகேவா? சோ உமர்கையாம் பாடல்கள் இது வந்து ஃபுல்லா வரல, உமர்கையாம் பாடல்கள். நெக்ஸ்ட் ஒன், திங்கள் முடி சூடும் மலை, தென்றல் விளையாடும் மலை, தங்கு புயல் சூழும் மலை, தமிழ் முனிவன் வாழும் மலை, அங்கையர்க்கண் அம்மை திரு அருள் சுழர்ந்து பொழிவதென பொ பொங்கருவி தூங்குமலை பொதிய மலை என் எம்மலையே. ஓகேவா? சோ இது வந்து திருக்குற்றால குறவஞ்சி நினைச்சு போற்றாதீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா குமரகுருபரர். ஓகேவா? சோ பொதிய மலை எம்மலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அந்த பாடல் மாதிரி திருக்குற்றால குறவஞ்சி பாடல் மாதிரி வந்திருக்கும். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குமரகுருபரர். நெக்ஸ்ட் ஒன், கணியன் பூங்குன்றார். யாரும் மூவரே யாவரும் கேளீர். ஓகேவா? சோ புறநானூற்று பாடல் வரி கணியன் பூங்குன்றனார். நெக்ஸ்ட் ஒன், லத்தீன் புலவர் தெரன்ஸ் சொல்லியிருந்திருப்பாரு. நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்றுன்னு சொல்லியிருந்திருப்பாரு. ஓகேவா? நான் மனிதன், மனிதனை சார்ந்த எதுவும் எனக்கு புறமன்றுன்னு சொன்னது லத்தீன் புலவர் தெரன்ஸ். நெக்ஸ்ட் ஒன், இதெல்லாம் இம்பார்ட்டன்டான ஒண்ணு, பூக்கையிலோன் யாக்கை போல. சோ புறநானூறு. சோ யாரு சொல்லியிருந்திருப்பாருன்னு பாருங்க, ஆலந்தூர் கிழார். ஓகேவா? பூக்கையிலோன் யாக்கை போல எனும் அடியில் புலவர் ஆலந்தூர் கிழார் சொல்லியிருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன், ஆல்பர்ட் ஸ்வைச் ஸ்வெச்சர் வந்துட்டு திருக்குறளை பற்றி சொல்லியிருந்திருக்காரு. இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை கொண்டே செயல்களை உலக இலக்கியத்திலே காண்பதறிவு அப்படின்னு. இத்தகைய உயர்ந்த கொள்கைகளை கொண்ட செயல்களை உலக இலக்கியத்திலே காண்பது அரிது அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு ஆல்பர்ட் ஸ்வெச்சர். நெக்ஸ்ட் ஒன், படுதிரை வையம் பாத்திய பண்பே. ஓகேவா? படுதிரை வைய பாத்திய பண்பே தொல்காப்பியம். ஓகேவா? தொல்காப்பியர். படுதிரை வையம் பாத்திய பண்பே தொல்காப்பியம். நெக்ஸ்ட் ஒன், இம்மை செய்தது மறுமைக்கு. இது வந்து ஆல்ரெடி tnpscல கேட்ட ஒண்ணு. இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் ஆயலன். புறநானூற்று பாடலரிகள். இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன் ஆயலன். நெக்ஸ்ட் ஒன், பரிபெருமாள் வந்து சொல்லியிருந்திருப்பாரு. பண்புடைமையாவது யாவர் மாட்டும் அன்பினராய் கலந்து ஒழுகுதலும் அவரவர் வருத்தத்திற்கு பரிதலும் பகுத்து உண்டலும் பழிநாணலும் முதலான நற்குணங்கள் பலவும் உடைமை. ஓகேவா? சோ பரிபெருமாள் சொல்லியிருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் ஒன், இமயத்து கோடு உயர்ந்தன்ன தம் இசை நட்டு தீது இல் யாக்கையோடு மாய்தல் தவத்தலையே. ஓகேவா? சோ புறப்பா புறநானூறு. ஓகேவா? சோ இமயத்து கோடு உயர்ந்தன்ன புறநானூறு. நெக்ஸ்ட் ஒன், இமயந்தீண்டி இன்குரல் பயிற்றி கொண்டல் மாமலை பொழிந்த நுண்பல் துளியினும் வாழிய பலவே. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு. ஓகேவா? சோ இமயம் தான் ரெண்டுமே வரும். இது இமயத்து கோடு உயர்ந்தன்ன, இது வந்து பாத்தீங்கன்னா இமயந்தீண்டி. ஓகேவா? சோ ரெண்டுமே இமயம் இமயம் தான் ஆரம்பிக்கும் புறநானூற்று பாடலடி. நெக்ஸ்ட் ஒன், பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனுக்கு கூறியது போல. ஓகேவா? சோ தமிழ் சான்றோர் பலவர் தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவது எங்கன்னு பாத்தீங்கன்னா புறநானூற்று பாடல். சோ பிசிராந்தையார் வந்து கோப்பெருஞ்சோழனுக்கு கூறியது போல தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவது அப்படின்னு சொல்லிட்டு புறப்பாடல சொல்லியிருந்திருப்பாங்க புறநானூறு. தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவதுன்னு சொல்லிட்டு புறநானூற்று பாடலில சொல்லியிருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன், செனாக்கா அப்படிங்கிற ஒரு தத்துவ ஞானி சொல்லியிருந்திருப்பாங்க. எல்லாருடைய நாடுகளும் நமக்கு தாய்நாடு என்றும் நம் நாடு எல்லா மக்களுக்கும் தாய்நாடு என்றும் கருதுதல் வேண்டும். சோ இந்த கொட்டேஷனை சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா செனாக்கா.
Next one, Marcus Marcus Aurelius என்ன சொல்லியிருந்திருப்பாருன்னா, பகு நான் பகுத்தறிவும் கூட்டுறவும் உடையவன், நான் ஆண்டோனினஸ் ஆதலால் ரோமுக்கு உரியவன், நான் மனிதன் என்பதால் உலகுக்குரியவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொட்டேஷன் சொல்லியிருந்திருப்பாரு. நான் பகுத்தறிவும் கூட்டுறவும் உடையவன், நான் ஆண்டோனினஸ் ஆதலால் ரோமுக்குரியவன், நான் மனிதன் என்பதால் உலகுக்குரியவன். Marcus Aurelius. Next one, G U Pope வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவரை வந்துட்டு உலக புலவர் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. சோ திருவள்ளுவரை உலக புலவர் என்று கூறியவர் யாருன்னா ஜியு போப். சோ ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், திருவள்ளுவர் வந்துட்டு ரெண்டு அடிகளை சொல்லியிருந்திருப்பாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, உள்ளற்க உள்ளம் சிறுகுவ உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருக்குறள் மாதிரி தெரியாது, நம்ம வந்து புறநானூறோ அகநானூறுன்னு நினைச்சிட்டு நம்ம போட்டுருவோம். சோ இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் தான். உள்ளுவது எல்லாம் உயர் உள்ளல், இதுவும் வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள், திருவள்ளுவர். நெக்ஸ்ட் ஒன், இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். சோ வந்து பாத்தீங்கன்னா அமுதோன். இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல், அமுதோன். நெக்ஸ்ட் ஒன், பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றிலொன்று முகம் பார்த்தன சலூன் கண்ணாடிகள், நா முத்துக்குமார். பிம்பங்களற்ற தனிமையில் ஒன்றிலொன்று முகம் பார்த்தன நா முத்துக்குமார். நெக்ஸ்ட் ஒன், வெட்டுக்கிளியின் சப்தத்தில் மலையின் மௌனம் ஒரு கணம் அசைந்து திரும்புகிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ஜப்பானிய கவிஞர் பாஷோ. ஓகேவா, ஜப்பானிய கவிஞர் பாஷோ வரும், இது பாஷோ. நெக்ஸ்ட் ஒன், எத்துணையும் பேரமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாரவர் உள்ளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடனம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததாலே. ஓகேவா, யாரு சொன்னது பாத்தீங்கன்னா வள்ளலார். ஓகேவா, சோ இவ்வளவு பெருசாலாம் கேட்க மாட்டாங்க, ரெண்டு லைன் கொடுத்துட்டு மேபி கேட்கலாம், சும்மா பார்த்து வச்சுக்கோங்க. எத்துணையும் எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி. ஓகேவா, சோ இதை பார்த்தாலே இந்த கொட்டேஷன் பார்த்தாலே என்னது, வள்ளலார் நாத்துக்கு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். அதே மாதிரி எல்லா உயிரையும் வந்துட்டு தம்முயிர் போல் எண்ணி அப்படின்னு வந்தாலே வள்ளலார். நெக்ஸ்ட் ஒன், சோ அவ்வளவுதான். ஓகேவா, சோ வந்துட்டு இதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா நைன்த் புக்ல இருக்கக்கூடிய முக்கியமான கொட்டேஷன்ஸ். ஓகேவா, எல்லாமே எடுத்து கொடுத்துருக்கேன். சோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு, இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி டென்த்துக்கு வந்துட்டு நான் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாத்துக்கோங்க.